அனைவருக்கும் வணக்கம். டிஎம்கே நீங்க மட்டும்தான் கொடுப்பீங்களா ட்விஸ்ட், நாங்க கொடுக்குறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இந்நேரம் டிஎம்கேவில் எந்தெந்த அமைச்சர்கள், எந்தெந்த எம்பிகள், எந்தெந்த மூத்த தலைவர்கள் வந்து பணத்தை நிறைய சம்பாதிச்சு வச்சுட்டு வீட்டுக்குள்ள ப பதுக்கி வச்சிருப்போம், தோட்டத்துல பதுக்கி வச்சிருப்போம் அப்படின்னு பதுக்கி வச்சுட்டு எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்க மனசுக்குள்ளெல்லாம் இந்நேரம் ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த டாஸ்மார்க் வழக்குல திமுக என்னென்ன ட்விஸ்ட்லாம் கொடுத்தாங்க, அந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்படக்கூடாது, அது காலதாமதம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கை இந்த கோர்ட்ல வந்து இந்த வழக்கு நடக்கக்கூடாது, வேற மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சுப்ரீம் கோர்ட் போயிருந்தாங்க, நமக்கு தெரியும். ஸோ அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போகுது, லிஸ்ட் ஆக போகுது. அங்க இன்னைக்கு அது லிஸ்ட் ஆகல, அங்க சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன உத்தரவு கொடுக்க போறாங்களோ அதை பொறுத்து தான் நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த டாஸ்மார்க் வழக்கு சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஊழல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து விசாரணை பண்ணப்படும். ஸோ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இது நடக்கல அப்படின்னா நாளைக்கு இங்க விசாரணை நடக்கும். ஆனா இதுக்குள்ள திமுக இந்த வழக்கை வந்து இப்ப நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன ட்விஸ்ட்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ராஜசேகர் அவங்களுடைய சகோதரர் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட வழக்கறிஞரா வேலை பார்த்தாரு. ஸோ அதனால இந்த அமர்வு இதை விசாரிக்க கூடாதுன்னு ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்க நடக்கிற வழக்கு வந்து வேற மாநிலத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. ஸோ இப்படி இந்த வழக்குலேருந்து தப்பிக்க பெரிய ட்விஸ்ட்லாம் கொடுத்தாங்கல்ல. பட் இப்போ இடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓ நீங்க அப்படி வரீங்களா, நாங்க இப்படி வரோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn nehru, அவருடைய மகன் arun nehru, அவருடைய சகோதரர் கே என் ரவி தொடர்புடைய இடங்கள், வீடு எல்லா இடத்தையும் சென்னை, திருச்சின்னு ஒட்டுமொத்தமாக பல இடங்கள்ல அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வீடு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஆஃபீஸ் இருக்கோ அங்கெல்லாம் ரைடு அப்படிங்கிறத இன்னைக்கு காலையில் எட்டு மணிலேருந்து நடத்திட்டு இருக்காங்க. பல டீம் பிரிஞ்சு அங்கங்கே போயிட்டு இந்த ரைடு அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரைடில் என்ன சிக்கும், எந்த அடிப்படையில் இடி வந்து, ஏன்னா ஏதோ ஒரு பேஸ் இல்லாமல் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் சும்மா வந்து இடி எப்பொழுதுமே ரைடு நடத்த மாட்டாங்க. ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆறு மாசமாவது அவங்கள ஃபாலோ பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது, இவங்க எந்த எந்த வழியிலலாம் முறைகேடாக சம்பாதிச்சிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி போனால் கொத்தி தூக்குற மாதிரி தான் எப்பொழுதுமே இடி வருவாங்க. நீங்கள் எப்பொழுது எப்பொழுதுமே பார்த்துருக்கலாம், ஒரு இடத்த போயிட்டு இடி வந்து ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா முடிக்கிறப்போ இந்த இடத்த இந்த ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. நாங்கள் வந்தோம், இங்கே ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு அவங்க எங்கேயுமே சொன்னது கிடையாது. எப்பொழுதுமே ஒரு ரைடு முடிக்கிறாங்க அப்படின்னா இடி கிட்ட இருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் எடுத்தோம், என்ன ஸ்கேம் நடந்திருக்கு, எந்த பேஸில் நாங்கள் இந்த ரைடை நடத்துகிறோம் அப்படிங்கிற அப்டேட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். டாஸ்மார்க் வழக்கில் கூட நமக்கு கிடைச்சது. ஸோ இன்னைக்கு இந்த ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு எந்த அடிப்படையில் இடி நடத்தியிருக்காங்க, kn nehru அவர்கள் வந்து எந்த விஷயத்தில் சிக்க போறார் அப்படிங்கிறது அப்டேட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக kn nehru திமுகவில் ஒரு மூத்த அமைச்சர் நமக்கு தெரியும். ஸோ அவரு, அவருடைய மகன், அவருடைய சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இடத்தையும் இப்போ வந்து இடி வந்து ரைடு பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள், மற்ற எம்பிகள், மூத்த தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய மனசுக்குள்ள வந்து அந்த ஒரு கண்டிப்பா ஒரு பதட்டத்தை கொடுத்துருக்கோம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இது சம்பந்தமான அஃபிஷியலாக இடி வந்து அவங்களுடைய அப்டேட்டை கொடுத்ததுக்கப்புறம் முழுசா இந்த விஷயத்தை பத்தி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோம். நன்றி.